KANAKAPUSHPARAGAM Tamil ஜோதிட சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அன்றி வேறொன்றறியேன் பராபரமே. குருவாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜோதிட தகவல் ஒரு உதாரண ஜாதகம். அந்த உதாரண ஜாதகத்தை நாம் ஆய்வு செய்ய போகிறோம். இதில் குறிப்பாக நாம் ஒரு ஜாதகத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகருடைய படிப்பு, அவருடைய தொழில், திருமணம் மற்றும் குழந்தை. இந்த விஷயத்தை வந்து நம்ம எப்படி ஜாதக அமைப்பின்படி தசாபுத்தியின்படி பொருத்தி பார்ப்பது அப்படிங்கிறத இந்த உதாரண ஜாதகத்தின்படி பார்க்கலாம். இந்த ஆய்வு ஜாதகத்தை திரு கார்த்திகேயன் ஐயா திங்களூர் அவர்கள் எனக்கு வழங்கினார். அவருக்கு மிகவும் நன்றி. அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த பதிவை உங்களுக்கு நான் தர இருக்கிறேன். முதலில் ஜாதக அமைப்பை பற்றி பார்க்கலாம். ஜாதகர் ஆண், பிறந்த நாள் இருபத்தி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, நேரம் இரவு பத்து மணி ஐந்து நிமிடம், இடம் ஈரோடு மாவட்டம். சரிங்களா? ஜாதகத்தினுடைய அமைப்பை பார்க்கலாம். லக்னம் மீன லக்னம், ராசி ரிஷப ராசி, மிருகசீரிட நட்சத்திரம். இதில் சந்திரன் உச்சம் பெறுகிறார். சூரியன் கடகராசியில் இருக்கிறார், பூசம் நட்சத்திரம் பெற்றிருக்கிறார். ராகுவுடன் இணைந்து கிரகணம் பெற்று இருக்கிறார். புதன் மிதுன ராசி நான்காம் வீட்டில் ஆட்சி பெற்று இருக்கிறார். குருவின் புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறார். செவ்வாய் மிதுன ராசி நாலாம் வீட்டில் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறார். சுக்கிரன் லக்னத்திற்கு ஆறாம் வீடான சிம்ம சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் இருக்கிறார். சனி மற்றும் குரு, லக்னாதிபதி குரு ஏழாம் வீட்டில் கன்னி ராசியில் இருக்கிறார்கள். இதில் சனி ஏழாம் வீட்டில் திக்பலம் பெறுகிறார். லக்னாதிபதி குருவுடன் இணைந்து அதிக சுபத்துவம் பெற்று இருக்கிறார். கேது மகரத்தில் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். ஜாதகத்தினுடைய முக்கியமான மூன்று அம்சங்கள். இந்த ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி சந்திரன் மூன்றாம் வீட்டில் உச்சம் பெறுகிறார்.
நாலாம் அதிபன் புதன் நான்காம் வீட்டில் ஆட்சி பெறுகிறார். சனி ஏழாம் வீட்டில் திக்பலம் பெறுகிறார். சரிங்களா? முதல்ல இவருடைய படிப்பு பற்றி பார்க்கலாம். படிப்பு என்று வரும் பொழுது இரண்டு நான்கு ஐந்தாம் பாவங்கள் மற்றும் அதன் அதிபதிகள் பற்றி நாம் பார்க்க வேண்டும். இரண்டாம் அதிபன் ஆரம்ப கல்வியை குறிக்கும் கிரகம். இரண்டாம் அதிபன் செவ்வாய், அவர் லக்னத்தின் கேந்திரமான நாலாம் வீட்டில் இருப்பதால் ஆரம்ப கல்வி நன்றாகவே படித்திருக்கிறார். அடுத்து நாலாம் அதிபதி புதன் மத்திய வயது கல்லூரி படிப்பு, அதாவது உயர்கல்வியை குறிக்கக்கூடிய கிரகம் நாலாம் அதிபதி. அந்த புதன் நான்கில் ஆட்சி பெற்று இருப்பதால் புதனின் காரகத்துவம் பெற்ற பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி படிப்பு படித்து முடித்திருக்கிறார். உயர்கல்வியை குறிக்கும் ஐந்தாம் அதிபன் உச்சம் பெற்று இருந்தாலும் அவர் மூன்றாம் இடமான மறைவு ஸ்தானத்தில் இருப்பதால் அவர் உயர்கல்வியை படிக்க முடியவில்லை. அடுத்து திருமணம். இந்த ஜாதகருக்கு திருமணம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்றது. திருமணம் என்று பார்க்கும் பொழுது இரண்டு ஏழு பதினொன்றாம் பாவங்கள் மற்றும் அதன் அதிபதிகள் பற்றிய தொடர்பு இருக்கும் சமயத்தில் ஒருவருக்கு நிச்சயமாக திருமணம் நடைபெறும். இந்த விதி அனைவருக்கும் பொருந்தும், நூறு சதவீதம் பொருந்தும். திருமணம் என்று வரும் பொழுது இரண்டு ஏழு பதினொன்றாம் அதிபதிகள் மற்றும் பதினொன்றாம் பாவ தொடர்பை நீங்கள் ஆராய வேண்டும். இவருக்கு திருமணம் நடந்த மாதம் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு. குரு திசை குரு புத்தி புதன் அந்தரத்தில் திருமணம் நடைபெற்றது. இப்போ இந்த ரெண்டு ஏழு பதினொன்றாம் பாவ தொடர்பு, ரெண்டு ஏழு பதினொன்றாம் அதிபதி தொடர்பு எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த குரு இவருக்கு லக்னாதிபதி, அவர் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். அப்போது ஏழாம் இடம் ஃபஸ்ட்டு தொடர்புல வந்துருச்சு. நின்று ஏழாம் வீட்டில் நின்று திசை நடத்துகிறார். இந்த லக்னத்தில் ஏழாம் அதிபதி புதன் நாலாம் வீட்டில் ஆட்சி பெற்று இரண்டாம் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்திருக்கிறார். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா குரு ஏழாம் வீட்டில் இருக்கிறார், ஏழாம் பாவ தொடர்பு வந்துருச்சு. இந்த குருவுக்கு வீடு கொடுத்த புதன் இரண்டாம் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்திருக்கிறார். இது ரெண்டாவது.
அடுத்து பதினொன்றாம் அதிபதி சனி ஏழாம் வீட்டில் லக்னாதிபதி குருவுடன் இணைந்திருக்கிறார். மேலும் இந்த குரு தன் ஐந்தாம் பார்வையால் பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறார். எனவே ரெண்டு ஏழு பதினொன்றாம் அதிபதி மற்றும் பாவங்கள் தொடர்பு வலுவாக இருந்ததால் இவருக்கு இந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மூன்றாம் மாதம் திருமணம் நடைபெற்றது. அடுத்து குழந்தையை குறிக்கும் ஐந்தாம் அதிபன் சந்திரன் உச்சம் பெற்றதால் குழந்தை இருக்கிறது. ஒரு குழந்தை இவருக்கு ஆண் குழந்தை. ஏனென்றால் ஐந்தாம் வீட்டில் சூரியன் ஆண் கிரகம் இருப்பதால் இவருக்கு ஆண் குழந்தை கிடைத்தது. சூரியன் ராகுவுடன் இணைந்து கிரகணம் அடைந்தாலும் வீடு கொடுத்த சந்திரன் உச்சம் பெற்றதால் இவருக்கு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு குரு திசை சூரிய புத்தியில் ஆண் குழந்தை பிறந்தது. அடுத்து மிக மிக முக்கியமான பகுதியாக தொழில், ஜாதகரின் தொழில் பற்றி பார்க்கலாம். இவர் புதனின் காரகத்துவ பணிகளான கம்ப்யூட்டர் துறையில் சில காலம் பெங்களூர் நகரத்தில் பணியாற்றினார். ஒருவர் வெளி மாநிலமா வெளிநாடா அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது எட்டு பனிரெண்டாம் இடங்களை நீங்கள் ஆய்வு செய்து பார்க்கணும். எட்டாம் இடம் இவருக்கு வலுவாக இல்லை. எட்டாம் இடத்த அதிபதி போய் ஆறில் மறைஞ்சிட்டாரு, அதனால் வெளிநாடு போகவில்லை. சரிங்களா? ஆனால் பன்னிரெண்டாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கிறார், அதனால் அவர் வெளி மாநிலம் சென்றார் அப்படிங்கிறது இங்கே பொருந்தி வருகிறது. அதே போல் வேலை என்று வரும் பொழுது ரெண்டு ஆறு மற்றும் பத்தாம் இடங்கள், அதே போல் சுபத்துவமான கிரகணத்தின் கிரகத்தின் பணி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே இரண்டாம் அதிபதி செவ்வாய், ஆறாம் அதிபதி சூரியன், பத்தாம் அதிபதி லக்னாதிபதி குரு. இரண்டாம் அதிபதி செவ்வாய் நாலில் நின்று பத்தாம் வீட்டை தொடர்பு கொள்கிறார். ஆறாம் அதிபன் சூரியன் கிரகணம் அடைந்ததால் அடிமை தொழில் இவருக்கு சிறப்பாக இல்லை. மேலும் ஏழாம் இடம் சுபத்துவம் பெற்று இருப்பதால், அதுவும் சனி திக்பலம் பெற்று சுபத்துவம் பெற்று இருப்பதால், நிலராசியில் இருப்பதால் ஏழாம் அதிபதி உடன் நிலகாரகனான செவ்வாய் இருப்பதாலும் குரு திசை கேது புத்தியில் இவர் நிலம் இடம் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டிடம் கட்டி விற்கும் தொழில் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் துவங்கி அதில் பணிகள் மேற்கொண்டு வருகிறார். பார்த்திங்கன்னா உங்களுக்கு படிப்பு, திருமணம், தொழில் இவை அனைத்தும் அந்த காரக கிரகம், அந்த பர்டிகுலர் பாவங்கள், லக்னத்தின் பாவங்கள் பற்றிய தொடர்புகள் ஜோதிடத்தில் குறிப்பிட்டது போல மிகவும் பொருந்தி வருகிறது. சரிங்களா? நூறு சதவீதம் பொருந்தி வருகிறது. இதே போல உங்களுடைய ஜாதகத்தையும் நீங்கள் பாருங்கள். படிப்பு என்று வரும் பொழுது ரெண்டு நாலு ஐந்தாம் அதிபதிகள் எப்படி இருக்கிறார்கள், அந்த ஐந்து பாவங்கள் ரெண்டு நாலு ஐந்தாம் பாவங்கள் எப்படி இருக்கிறது, அதனுடைய அமைப்பை பொறுத்து நீங்கள் அதற்கு உரிய காரக கிரகத்தின் படிப்பைத்தான் படித்திருப்பீர்கள். அடுத்து திருமணம் என்று வரும் பொழுது ரெண்டு ஏழு பதினொன்றாம் அதிபதி தொடர்பு, ரெண்டு ஏழு பதினொன்றாம் பாவங்க தொடர்பு இரண்டுமே வந்து அந்த திசையில் நிச்சயம் பொருந்தி வந்திருக்கும். இந்த இந்த விஷயம் நூறு சதவீதம் பொருந்தி வரும். நீங்கள் அதை உங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து தொழில் என்று வரும் பொழுது ரெண்டு ஆறு பத்தாம் பாவங்கள், அதுவாக வந்து தொழில்காரகனான சனி, இதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஒருத்தருக்கு ஆறாம் பாவம் வலுவாக இருந்தால் அவர் அடிமை தொழில் செய்வார். அதுவே வந்து ஏழாம் பாவம் அவருக்கு வலுவாக இருந்தால் சொந்த தொழில் செய்வார். சரிங்களா? அதே போல் அவர் உள்ளூரில் இருப்பாரா, வெளியூரில் இருப்பாரா, வெளிநாட்டில் இருப்பாராங்கிறதுக்கு எட்டு பனிரெண்டாம் இடங்களை நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். சரிங்களா? இந்த உதாரண ஜாதகம் மூலம் காரகம், ஆதிபத்தியம் ஆகியவை உங்களுக்கு ஓரளவு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதே போல இருக்கும் சில உதாரண ஜாதகங்களை இனிவரும் பதிவுகளில் ஒவ்வொன்றாக தர இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.